சகோதரி தங்கம் மற்றும் வெள்ளி கதை. கதையின் தொடக்கம். ஒரு சிறிய கிராமத்தில் தங்கம் மற்றும் வெள்ளி என்ற பெயரில் அழைக்கப்படும் இரு சகோதரிகள் வாழ்ந்து வந்தனர். தங்கம் தனது பெயருக்கு ஏற்ப செழுமையும் பொலிவும் கொண்டவளாக இருந்தார். வெள்ளி மிகவும் எளிமையான வாழ்க்கை முறையை விரும்பியவளாக இருந்தார். இருவரின் சொற்கள், சிந்தனைகள் மற்றும் கனவுகள் முழுமையாக மாறுபட்டிருந்தாலும் அவர்கள் உறவின் அன்பாய் இணைந்திருந்தனர். நெருக்கடியின் ஆரம்பம். தங்கம் எப்போதும் தனது நிலையை உயர்த்திக் கொள்ள வேண்டும் என்று எண்ணினார். அவர் புது ஆடை, நகைகள் மற்றும் அழகான வாழ்க்கையை விரும்பினார். வெள்ளி மழையில் நனைந்த நிலத்தில் உழைந்து ஒரு நல்ல வாழ்க்கையை உருவாக்க வேண்டும் என்று உணர்ந்தாள். ஒருநாள் தங்கம் தனது தம்பதியுடன் ஒரு பெரிய நகரத்திற்கு குடிபெயர்ந்து வாழ்க்கையை மெய்ப்பித்துக் கொண்டாள். வெள்ளி கிராமத்தில் இருந்து தன் பெற்றோரின் பாரம்பரியத்தை கவனித்து வந்தாள். பிளவு உருவானது. வெள்ளி தனது குதூகலமான நகர வாழ்க்கைக்கு வரவேண்டுமென்று பல முறை அழைக்கப்பட்டார். ஆனால் அவள் எளிமையான வாழ்க்கை முறையையே விரும்பினார். தங்கம் வெள்ளியின் முடிவுகளை மதிக்காமல் அவளது சாதனைகளை குறைவாக நினைத்தாள். சோர்வும் கண்ணீரும். ஒருநாள் தங்கத்தின் வியாபாரம் நஷ்டமடைந்து அவள் பெரும் கடனில் விழுந்தாள். அவள் தனது ஆடம்பர வாழ்க்கையை இழந்து அவளது சகோதரியை நினைத்தாள். வெள்ளியின் மனம் கொதித்து இருந்தாலும் அவள் தங்கத்தை கிராமத்தில் வரவேற்றாள். இணைப்பு மறுபடியும். வெள்ளியின் எளிமையான வாழ்க்கை முறையிலிருந்து தங்கம் வாழ்க்கையின் உண்மையான சந்தோஷத்தை கற்றுக்கொண்டாள். அவள் தனது ஆடம்பர விருப்பங்களை குறைத்துக் கொண்டு வெள்ளியுடன் இணைந்து ஒரு புதிய வாழ்க்கையை துவங்கினாள். கதையின் சாரம். வாழ்க்கையில் பொருளாதார வெற்றியை மட்டும் தேடுவதற்குப் பதில் உறவின் அடிப்படையை மதிப்பதிலும் பரிமாற்றமும் முக்கியம். தங்கமும் வெள்ளியும் ஒரு குறிப்பை உணர்த்தும், அன்பும் எளிமையும் வாழ்வியல் நம்பிக்கையாக இருக்கும்.